ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. 20-01-2024 சோபகிருத வருடம் தை மாதம் 6ஆம் நாள், அருமையான தை மாத கிருத்திகை. எல்லோரும் முருகப்பெருமானை தேடக்கூடிய ஒரு அருமையான ஒரு நாள். முருகப்பெருமான் நம்மை தேடும் அளவுக்கு நம் வாழ்க்கையை வழிவகுத்து கொள்வது மகிழ்ச்சியாக இருக்கும் என நினைக்கிறேன். ஏன்னா நாமே எத்தனை நாள் அவனை தேடுவது, அவன் ஒரு நாள் நம்மை தேட வேண்டாமா? எங்கே இருக்கிற வா அப்படின்னு அவன் ஒரு நாளைக்கு நம்மளை கூப்பிட வேண்டாமா? அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை நம்ம வாழணும். இயன்றவரை பிறருக்கு அன்னதானம் செய்யுங்கள். கிருத்திகையில் பாத யாத்திரை செல்பவர்களுக்கு உங்களால் இயன்ற நல்ல ஒரு விஷயங்களை செய்யுங்க. உங்கள் வீட்டு பக்கத்துலேருந்து ஒருத்தர் பழனி போகிறாரு, நீங்கள் போய் அங்கே போய் செய்ய முடியாது அப்படின்னா அவங்களுக்கு போகும்போதே ஏதாவது ரூபா கொடுத்து விடுங்க. ஒரு 500 ரூபா 1000 ரூபா உங்களால் முடியும் அப்படின்னா இதை அன்னதானத்துக்கு வச்சுக்கோங்க, இதை வந்து போகிறவங்க 4 பேர்த்துக்கு வாங்கி கொடுங்க, அந்த மாதிரி வந்து செய்யுங்க. அதை வந்து நீங்கள் முருகப்பெருமானுக்கே கொடுத்த மாதிரியான ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஐயா 100 ரூபா கொடுத்து விடுங்க, அதில் அவங்க வந்து ஒரு 2 தண்ணி பாட்டில் வாங்கி குடித்தாங்கன்னா கூட அது பெரிய புண்ணியம் அல்லவா நமக்கு. சிறிய சிறிய விஷயங்களில் நம்ம புண்ணியத்தை செய்து கொள்ளலாம், புண்ணியத்தை சேர்த்து கொள்ளலாம். இயன்றவரை முருகன் கோவிலில் இன்றைக்கி உங்களால் அன்னதானம் பண்ண முடிஞ்சால் அன்னதானம் பண்ணுங்கள். எம்பெருமான் சொக்கநாதனுடைய அருளாசியும் பெறுங்கள். பாருங்கள் சனிக்கிழமை எப்படி இருக்கிறது, பஞ்சாங்கம், திதி, யோகம், கரணம், நாள், நட்சத்திரம் பார்க்கலாம். இரவு 10:41 வரைக்கும் தசமி திதி, அதன் பின்பு ஏகாதசி. காலை 5:36 வரைக்கும் பரணி, நாள் முழுவதும் கிருத்திகை சுபம் நாமயத்தோடு சேர்ந்து வருகிறது. பிற்பகல் 2:08 வரைக்கும் சுபம் நாமயோகம். சுபம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரமே கிருத்திகை, யோகாதிபதி சூரியன், அவயோக நட்சத்திரம் அனுசம், அவயோகி சனி பகவான். அதே போல் 2:08 மேலே சுபம் நாமயோகம், யோகாதிபதி நட்சத்திரம் ரோகிணி, யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் கேட்டை, அவயோகி புதன். காலை 11:15 வரைக்கும் தைத்துளை கரணம், அதன் பின்பு இரவு 10:41 வரைக்கும் கரசை கரணம் சந்திரன், அதன் பின்பு வணிசை கரணம். வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள். முக்கியமான வேலைகள் முக்கியமாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். ஸோ அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய நாட்களில் பார்த்துக்கலாம். அன்றாட செய்யக்கூடிய வேலையை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்கள் கடமைகளை செய்வதற்கு உங்களுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு வேலையில் இருக்கிறது. 100% வெற்றி. எடுக்கக்கூடிய காரியம் ரொம்ப அருமையாக வெற்றி பெறும். காலையில் ரொம்ப ஒரு அருமையான வேலையில் துவங்கியிருக்கு.
அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் அடுத்ததாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த ஜாமத்திலேயே திட்டமிடுங்கள். இரண்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி பெறும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் உட்காந்து பிளான் பண்ணுங்கள். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் இதில் நம்ம போய் முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை செய்ய வேண்டாம். ஏன்னா பறவை வந்து துயில் இருக்கும்போது பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுக்காது. ஏதேனும் முக்கியமான காரியங்கள் இருந்தால் நீங்கள் விடுந்த பின்பு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் 2 ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறைவனை வழிபட்டுவிட்டு இந்த நாளை துவங்குங்கள். மூன்றாம் ஜாமம் ஊன் உங்களுக்கு 75% வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கிறது. உங்களுக்கு இந்த அருமையான மாலை வேலை உங்களுக்கு அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலை ஏதேனும் இருந்தால் இதில் துவங்குங்க. ஏன்னா இந்த அரசு வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாலை வேலை தான் வருது. திரும்ப பார்த்தீங்கன்னா இரவு நள்ளிரவு நேரத்துக்கு போயிடுது. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப பெட்டர். ஆறாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் நடை பிரம்ம முகூர்த்தம் 50% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் முக்கியமாக செஞ்சே ஆகணும்னு இருந்தால் இந்த வேலையில் செய்யலாம். சிறப்பான வேலை வேண்டுமெனில் பிறகு பார்த்து கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. இந்த மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு இறைவன் கொடுத்த பொன்னான நேரம் அது. 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கிறது. 100% காரிய வெற்றி. அரசு வேலை செய்ய இருக்கிறது. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் முன்னாடியே இந்த வேலையிலே துவங்கிருங்க. நான் ஏர்லி மார்னிங் கிளம்பி போகணும், இல்லை இந்த நேரத்தில் நம்ம கிளம்பி போகணும், 1 மணி நேரம் முன்பாகவே நீங்கள் கிளம்பி போனாலும் பரவாயில்ல.
ஆனால் நீங்கள் போகக்கூடிய காரியம் வெற்றி அடையணும், சிறப்பாக செல்லணும் அப்படிங்கிறதான் இதில் விஷயமே. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பட்சி மயில். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. அதன் பிறகு வரக்கூடிய 3 ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. காலையில் உங்களுக்கு 3 ஜாமம் மிக சிறப்பாகவே இருக்கிறது. அதனால் இந்த நேரத்தை பொன்னான வேலையை பயன்படுத்துங்கள். நான்காம் ஜாமம் துயில், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த நேரத்தில் துவங்குவது மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ தை மாதம் கிருத்திகை நட்சத்திரமும் யோகாதிபதியும் ஒன்றாக இருக்கிறார்கள். சுபம் நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு அருமையான ஒரு நாள். ஏன்னா சுபம் நாமயோகத்துக்கு யோகாதிபதியின் புள்ளியே கார்த்திகை, கார்த்திகை நட்சத்திரம் தை மாதம் அருமையாக இருக்கிறது. தேடிப்போய் ஓடிப்போய் உதவி செய்யுங்கள். இறைவன் உங்களை தேடி வந்து நாடி வந்து உங்களுக்காக நன்மைகளை செய்வார். நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.
ஓம் நம சிவாய.